அருட்பெரும் ஜோதி. அழகு, செல்வம், திறமை மேம்பட வேண்டுமா? மிக முக்கியமாக பெண்களுக்கு. ஒரு அழகான பெண்ணை பார்த்தா ரொம்ப மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ரம்பை அப்படிங்கிறவங்க தேவலோகத்தில் இருக்கக்கூடிய அப்சரசுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய தேவதைகள். பாற்கடல் கடையும் பொழுது 60,000 தேவதைகள் வந்ததாக ஐதீகம். இந்த தேவதைகளுக்கெல்லாமே 60,000 தேவதைகளுக்கும் கம்போடியாவில் இருக்கக்கூடிய அங்கோர்வாட் கோயிலில் சிற்பங்கள் இருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியுமா? அந்த ரம்பைக்காக ஆண்டுக்கு ஒரு நாள், இரு நாள் ஒரு திதி வருது. அதாவது வைகாசியில் வரக்கூடிய திருதியைக்கும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திருதியைக்கும் ரம்பா திருதியை, Rambai thirthiyai என்று சொல்வார்கள். ரம்பைக்கு தலைகணம் வந்து அவங்களுக்கு அழகாக நடனமாடக்கூடியவங்க மற்றவங்களை கவர்றதுக்காக ஆக்ரோஷமாக ஆடி அவர்கள் அவமானப்பட்டு அந்த சபையிலிருந்து வெளியே போறாங்க. அந்த அவமானத்தை சரி செய்வதற்காகவும் கலையை திரும்ப பெறுவதற்காகவும் வேண்டும் பொழுது அப்ப பார்வதி தேவி பூலோகத்துல வாழை மரத்திற்கு பக்கத்துல உட்கார்ந்து தியானம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு போய் சேவை செய்து அவர்களை நீ வழிபட்டால் உனக்கு வளம் பெருகும் அப்படின்னு அவங்களுக்கு சாப நிவர்த்திக்கான விமோசன சூட்சமத்தை சொல்றாங்க. அதை தெரிஞ்ச ரம்பை பூலோகத்திற்கு வந்து வாழை தோட்டத்திற்குள்ள உட்கார்ந்து தியானம் செய்து மஞ்சள்ல பார்வதியை பிடிச்சு வழிபாடுகளை செஞ்சு இந்த சாபத்தை போக்கி தனது கலையை, திறமையை, அழகை மீட்டெடுத்து செல்வ செழிப்பை பெற்றார்கள் என்பது ஐதீகம். அந்த ஐதீகமான தெய்வீகமான நாள் தாங்க நாளைக்கு வருது. ஒரு வாழை மரத்துக்கு நாளைக்கு மஞ்சள் தேய்ச்சி மனமாற சாமி கும்பிடுவது உங்கள் வாழ்க்கையில செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும். வாழை மரம் உங்கள் வீட்டில் இருந்தால் இந்த வழிபாடுகளை செய்யுங்க. இல்லைன்னா மஞ்சள்ல ஒரு சிவலிங்கத்தையோ அல்லது பிள்ளையாரையோ பார்வதி தேவியாக பிடிச்சி வச்சுட்டு அவர்களுக்கு உரிய சில பிரசாதங்கள் உங்களால் கையால் செய்யக்கூடிய பிரசாதங்களை படைச்சு நீங்கள் கற்பூர மாரத்தை காமிச்சதுக்கப்புறம் அந்த மஞ்சளை வீடு முழுவதும் தெளித்து விடுவதும், வெறும் 3 நாட்கள் பெண்கள் அந்த மஞ்சளை முகத்தில் தேய்த்து குளிப்பதுமே அழகை திருப்பத் தரும், செல்வத்தை திரும்பத் தரும், திறமையை திரும்பத் தரும், இழந்த நகையை திரும்ப கிடைக்கும், இழந்த பெயர் புகழும் கிடைக்கும், தொழிலும் கிடைக்கும் என்பது ஐதீகம். ஆதலால் நாளை ஏதோ ஒரு நேரத்தில் நமது சகோதரிகள் அனைவருமே இந்த ரம்பை விரதத்தை கணவன் மனைவியோடையோ அல்லது பெண்கள் தனியாகவோ இருந்து இழந்த அனைத்தையும் மீட்டு இடுங்கள் என்பதற்காகத்தான் இந்த பதிவை உங்களுக்காக பதிவு செய்கிறேன். மிக முக்கியமாக அழகுக்கலை நிபுணராக இருக்கிறீங்க பெண்கள், பெண்கள் சார்ந்த பொருட்களை வியாபாரம் செஞ்சிட்டு இருக்கீங்கன்னா நாளைக்கு இந்த விஷயங்களை செஞ்சு வாய்ப்பு இருந்தால் தங்கமும் வாங்குவது உங்களுக்கு எதிர்பாராத விஷயங்களில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். அந்த அற்புதமான தெய்வீகமான ரம்பை திருதியை நாளை அனைவரும் கடைபிடித்து சகல செல்வங்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் பெற வேண்டுமென மனமாற வேண்டிக் கொள்கின்றேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். முக வசியம் ஏற்பட்டு ஜனவசியம் ஏற்படக்கூடிய ஒரு மூலிகை ஆயில் நம்மளோட டிவைன் சென்டரில் கிடைக்கும். அதை அனைவருமே, ஆண்கள் பெண்கள் அனைவருமே பயன்படுத்தலாம். தினமும் இரவு படுக்க போகும்போது முகத்தில் தேய்ச்சிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு படுத்தீங்கன்னா நீங்கள் நினைக்கக்கூடியது அத்தனையுமே வசியம் செய்ய முடியும். தேவைப்படுறவங்க கீழக்கக்கூடிய தொலைபேசிகள் தொடர்பு கொண்டு வாங்கி பயன்படுத்தி கொள்ளுங்கள். தொடர்ந்து பல ஊர்களில் தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கோவை, சென்னையில் தனிப்பட்ட முறையில் என்னை சந்திப்பதற்கும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் காண்பதற்கும் கீழக்கக்கூடிய தொலைபேசிகளில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத ஆனந்த பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். யார் இந்த வழிபாட்டை செய்ய போறீங்க ரம்பை அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்கக்கூடிய அனைவருக்குமே அழகும் திறமையும் செல்வமும் அபரீதமாக பெருகட்டும். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.